ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எத்தனையோ கோவில்களை கட்டி முடிச்ச ராஜராஜ சோழர் ஒரு கோவிலில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? உடையாளூரில் அவருக்கான சமாதி இருக்குது, சரி. ஆனால் ஒரு கோவிலில் அவரோட சித்திரம் இருக்குது, உருவச்சிலை இருக்குது அப்படின்னா நம்ப முடியுதா? அந்த உருவச்சிலையை தேடி தான் இந்த பயணம். வாங்க போகலாம். அந்த கோவிலோட நுழைவாயிலே இப்படி தான் இருந்துச்சு. போர், யானை, படை, பலம் இதெல்லாம் சேர்த்து தான் அந்த கோவிலோட நுழைவாயில். முக்கால்வாசி கோவில் இப்படி தான் இருக்கும். ஆனால் இதை மாதிரி குட்டி குட்டி சிற்பம் எங்கேயும் இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ராஜராஜ சோழர். என்ன யமதர்மரை கூட்டிகிட்டு வந்துட்டு ராஜராஜ சோழர்னு சோழன்னு பார்க்குறீங்களா? இங்கே உள்ள இவரை தான் ராஜராஜ சோழர் அப்படின்றாங்க. அதுக்கு ஆதாரம் என்னன்னா, தலையில் சிவபாதகத்தை இவர் வச்சிருக்காரு. அதாவது சிவபாதகத்தை வச்சு சேவிக்கிறதா இவரை சொல்லுவாங்க ராஜராஜ சோழரை. என்ன புது கதையாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இது பழைய கதை தான். அவரே சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, குமிழி தூம்ப சுத்தம் பண்ணுறவங்களை என்னோட தலையில் அவங்களோட பாதத்தை வச்சு நான் வணங்குவேன், அதாவது சிவபாதமாக வச்சு வணங்குவேன். ஆல்ரெடி அந்த பாதத்தை யாருக்கு கொடுத்துருப்பேன் அப்படின்னா சிவனுக்கு கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் யார் குமிழி தூம்ப சுத்தம் செய்கிறாங்களோ அவங்க காலை ஏன் தலையில் வச்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த காட்சியில தான் இந்த குளத்துல நிற்கிறாரு. ஆனால் இவரை யமதர்மர்னும் பாதி பேர் சொல்கிறாங்க, முக்கால்வாசி பேர் ராஜராஜ சோழன் தான் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவர் ராஜராஜ சோழர் தான். ஏன்னா குலோத்துங்க சோழரை, மூன்றாம் குலோத்துங்க சோழரை ஒரு கோவிலில் வச்சு காட்டியிருப்பாங்க. அதே மாதிரியான அமைப்பில் இவர் இருக்காங்க. ஒருவேளை ராஜராஜ சோழரை தான் மாற்றி மூன்றாம் குலோத்துங்க சோழன்னு அந்த கோவிலே கூட வச்சிருக்கலாம். ஆனால் சிவபாதகத்தை, அதாவது சிவபாதத்தை தலையில் ஏந்தினவங்க ஒரே ஒருத்தவங்க தான் எனக்கு தெரிஞ்சு, அது ராஜராஜ சோழர். இன்னொருத்தவங்க இருக்காங்க, அது குலோத்துங்க சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ராஜராஜ சோழர். இவரை இப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் யமதர்மர் மாதிரி எனக்கு தோணலை. ஏன்னா யமதர்மர் எல்லா கோவில்லையும் இருப்பார், இருக்க மாட்டார். ஏதாச்சும் ஒரு சில கோவிலில் இருப்பார். முக்கியமாக ஸ்ரீவாஞ்சியத்தில் யமதர்மர் இருப்பார். யமதர்மருக்கு பக்கத்தில் சித்திரகுப்தர் கண்டிப்பாக இருப்பார். எருமையும் இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டுமே இல்லாமல் தனியாக யமதர்மர் நிற்கிறதுக்கு அவசியமே இல்லையே. யமதர்மர் இப்படி நின்னாலும் எய்தாப்புல இருக்கணும்ல, எதிரில் அவரோட வாகனம் இருக்கணும், அதுவும் இல்லை. எதுவுமே இல்லாமல் இவர் தன்னந்தனியாக நிற்கிறத பார்த்தா ராஜராஜ சோழர் தான் சொல்ல வருது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள்.